இல்ல சார், சார் உங்களை பத்து நிமிஷம் பேசுறேன். ஆமா பாய், ஆர்டர் இருக்கு பாய், ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது எதுவுமே கொடுக்காம சொல்லுங்க. யார் தான் சொல்றாங்க போ எங்களுக்கு? ஆமா, அதுக்கு உள்ள அதுக்கு என்ன சார்? மணி என்ன சார்? நீ எத்தனை மணிக்கு அப்படி கிடையாது. அப்ப நாங்க வந்தாதான் சொல்லுவீங்களா?
நான் ஏழு மணிக்கு நிக்கிறேன் பாங்க.
ஆறு மணிக்கு வந்தார் ஜமாத் தலைவர். அப்புறம் மூணு கிலோமீட்டர் என்ன சார் நீங்க
இதெல்லாம் ஒரு பிரச்சனை பெருசா கொண்டு வரீங்க சார்.
அரெஸ்ட் பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க.
ஆடு அறுக்க கூடாது வைக்கிறது யாரு உங்களுக்கு சொன்னது? யாரு சொன்னது? ஆடு இருக்கா உங்ககிட்ட? ஆடியோ எதுக்கு போடுறீங்க? ஆடியோ யாரு? ஆடியோ யாரு? எதுக்கு ஆடியோ போடுறீங்க? எந்த காரணத்துக்காக ஆடியோ போடுறீங்க? ஆ, உள்ள ஆடியோ போடுறீங்க. ஆ, உள்ள ஆடியோ போட்டு விடுறீங்க.
பாபர் மசூதி நினைச்சிட்டீங்களா? பாபர் மசூதி காலம் முடிஞ்சுச்சு, இந்த மாதிரி விட மாட்டோம்.
வழிபாட்டு உரிமையை தடுக்காதீங்கன்னு ஆர்டர் போட்டாங்க. நீங்க திருப்பி
எங்களுக்கு தெரியும் யார் என்ன செய்யறாங்கன்னு. அது மாதிரி கொண்டு வரணும்.
ஆமா, இங்கெல்லாம் எதுவும் சொல்லிடாதீங்க மாமா, வாயை திறந்துடாதீங்க, எதுவும் சொல்லிடாதீங்க. ஆனா எங்கிட்ட மட்டும் கேளுங்க, ஃபேக்ட் என்னமோ சொல்லுங்க மாமா.
உங்களுடைய உத்தரவு போலீசார் ஆர்டர் பிளாக் எழுதி கொடுத்த எல்லாமே இருக்கு.
எல்லா லேடிஸ் உள்ள வாங்க, உள்ள வாங்க.
உட்காந்துருவோம். எல்லா பேரும் வந்துட்டு இருக்காங்கண்ணே. உட்காந்து சொல்ற மாதிரி அண்ணே, உங்களை உங்க பேச்சு கேட்டு நாங்க நடப்போம். நீங்க பண்ணீங்க என்ன?
யாரும் தள்ளு போடக்கூடாது, யாரும் கை
கஞ்சிக்காரங்க கஞ்சிக்காரங்க எங்கப்பா? கஞ்சிக்காரங்க கஞ்சி
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, எல்லாம் இப்படி உட்காருங்க. பெண்கள் எல்லாம் இப்படி உட்காருங்க.
இல்லப்பா, வெளியில உட்காருவோம்.
சார், எங்க தெரியும் சார், சார், அடிச்சவன் எனக்கு பதில் சொல்லி ஆகணும் சார். சொல்லிட்டேன், அதை விட மாட்டேன் சார். நான் நான் அடிக்கல, நான் ஆர்டர் எடுத்து
இப்படி உட்காரு, படிக்கிட்டாப்பா, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
பாய், ஆர்டர் உட்காருங்க.
பேரிகார்டு போ- சார், ஆர்டர் கொடுங்க சார். பேரிகார்டு போட விட மாட்டோம், போட விட மாட்டோம்.
எடுக்க முடியாது.
பேசி அராஜகம் ஏதாவது பேசி முடிச்சுக்கணும். அதனால போட வேணாமா சொல்றோம். பேசி முடிச்சுட்டு போடுங்க. போட்டு வேணா இன்ஸ்பெக்டர் பேசுறாங்க.
போட்டுக்கிட்டு வர சொல்லு அவங்களை இங்கிட்டு வரட்டும்.
இல்ல சார், முடிவே சொல்லுங்க சார், போடுங்க சார். முடிவே சொல்லிட்டு போடுங்க. முடிவே சொல்லுங்க.
நீங்க உட்காருங்க, அம்மா நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
சார், அதுக்கு தான் பேருக்காரங்க
வந்து செஞ்சுங்கப்பா.
முடிவே சொல்லுங்க சார், முடிவே சொல்லுங்க.
அமைதியா இருங்க கொஞ்சம்.
அல்தாச்சா
அப்ப அவங்க பேருக்கால தான் போய் குறிக்கோளா இருக்காங்க.
அல்தாச்சா
அண்ணே நீங்க பேசி முடிங்க, நானே பேரிகார்டு எடுத்து போறேன்.
அவ்வளவு முடிஞ்சு போச்சு.
பேசுறீங்க, பேரிகார்டு அங்க வராது.
நவாசே உனக்கு அம்னே அதிக உள்ள நம்ம அம்னே அதிக வரும் அம்மா அம்னே அதிக வரப்பா.
இல்ல இல்ல உட்காருங்க. இல்லம்மா படியில உட்காருங்க, படியில உட்காருங்க, உட்காருங்க. இல்ல இல்ல
உட்காருங்க.
இல்ல இல்ல உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. படியில உட்காருங்க, உட்காரு, ஓரத்துல உட்காருங்க.
வேணாம் வேணாம், நீங்க சொன்னாங்க சார்.
சார் உட்காருங்க சார்.
அவ்வளவுதான்.
ஆப்பா நீங்க அங்கேயே உட்காருங்க.
இல்ல இல்ல, கோயிலுக்குள்ள போல இன்னைக்கு யாரையும் அனுப்பல சார். நாங்க நாங்க யாரையும் பாய், யாரையும் மனைவி சேர்ந்த கடையும் அனுப்பாதீங்க பாய். எல்லாத்தையும் இங்கே நிப்பாட்டுங்க பாய். எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க பாய். பா, மீடியால வர சொல்லுப்பா.
சொல்லுங்க ஐயா. ஆ இந்த நீங்கள் பின்னாடி நேரம் நேராக நேராக பாருங்க, இங்கிட்டு பாரு, பின்னாடி திரும்புங்க, பின்னாடி திரும்ப, பேரிகேடு கிட்ட இங்கிட்டு இங்கிட்டு பேரிகேடு இங்கிட்டு. இந்தா வரேன், லைவ் எடுத்துட்டு இருக்கேன். என்ன சொல்லுங்க ஐயா, எதுக்கு எங்கே போயிட்டு ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு இருந்தோமா? நானும் பெர்மிஷன் தான் போட்டிருக்கேன்ப்பா.
சொன்னா பயங்கர
இல்லைப்பா, நானும் பெர்மிஷன் தான் போட்டிருக்கேன். போனால் அப்படி போகிற மாதிரி இருக்கும், அதுக்காண்டி தான் சொல்கிறேன். நானும் பெர்மிஷன் போட்டிருக்கேன், போனால் அப்படியே போகிற மாதிரி இருக்கும், திரும்பி வர முடியாது, அவ்வளோதான்.
மீடியா வந்ததுமே முடிச்சு ஏத்திடலாம், அவ்வளவுதான். ஆமா
முன்னாடி நில்லுப்பா.
எங்களோட சண்டை போடுறதே
அதுக்கு மன்னிப்பு கேட்கறது யாரு அடிச்சது?
மாமா
யாரு அடிச்சது? இந்த தேவடியாமி அடிச்சது கூப்பிடாத. கூப்பிடு. இந்த தேவடியாமி அடிச்சது. இந்த தேவடியாமி அடிச்சது. யாரு சார்? யார் அடிச்சது சார்?
சார் அவர் தான் முதல்ல கை நீட்டினா நான் பார்த்தேன். அல்தச்சா அல்தச்சா.
அடிக்கலாமா சார்? அடிக்கலாமா சார்?
அப்ப அடிக்கலாமா?
என்ன சார் கொலை? சார் திருடுனாங்களா? சார் திருடுனாங்களா? திருடுனாங்களா சார்?
பேசுறேன், அடிக்கலாமா? அடிக்கலாமா? அடிக்கலாமா சார்? சொல்லுங்க, அடிக்கலாமா?
அப்ப நீங்க அடிக்கலாமா?
எப்படி சார் அடிக்கலாம்?
அப்ப நீங்க அடிக்கலாமா?
நீங்க அடிக்கலாமா சார்?
அப்ப போலீஸ் யார் வேணாலும் அடிக்கலாமா? இல்ல மாமா ஒரு நிமிஷம். அப்ப போலீஸ் யார் வேணாலும் அடிக்கலாமா? அடிக்கலாமா? அப்ப நீங்க அடிக்கலாம், யார் வேணாலும் நீங்க அடிப்பீங்களா? அப்ப பேசுறது அப்புறம் தான்.
ஐயா,
ஆனா அப்ப நீங்க எத்தனை வேணாலும் அடிப்பீங்க, நாங்க விட்டு போவோம். நீங்க யார வேணாலும் அடிப்பீங்க, நாங்க விட்டு போவோம். அப்ப நீங்க இவ்வளவு கேவலமா நீங்க அடிப்பீங்களா? அப்ப நீங்க அடிப்பீங்க, நாங்க விட்டு போவோம். அப்ப நீங்க அடிப்பீங்க, நீங்க அடிச்சா நாங்க பேச வைப்பீங்க. நீங்க அடிச்சா நாங்க பேச வைப்பீங்க. மாமா, அது என்ன மாமா பேசு?
நீங்க பேசுங்க பேசுங்க.
அடிச்சிருந்து அசிங்கம் இல்லையா சார்?
நீங்க தான் எங்களை
போலீஸ் அடிச்சிருச்சு.